மாவீரன் சுந்தரலிங்கனார் தியாகி இமானுவேல் சேகரன் முப்பெரும் விழாவிற்கு இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற அனைத்து தேவேந்திரகுல சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்று, நாம் சமுதாயம் முன்னேற வேண்டும் என்றால் நாம் கல்வி பொருளாதாரத்தில் முன்னேற வேண்டும் என்று நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டியாக எங்களுக்கு தென் மாவட்டங்களிலே சிறப்பான முறையில் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அண்ணன் ஐரம்பட்டி முருகேசன் அவர்கள் வழியிலே வழி நடக்க வேண்டும். அதன் மாதிரி பட்டியல் வெளியேற்றமே நம் சமூகத்தின் விடுதலை என்று கூறிக்கொண்டு நாம் அனைவரும் கல்வி பொருளாதாரத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இளைஞர்கள் அனைவரும் குடிபோதையிலிருந்து விடுபட வேண்டும். செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு நாளில் தமிழ்நாடு எல்லாம் போற்றக்கூடிய அளவில் இளைஞர்கள், பெண்கள், மாணவ மாணவிகள் அனைவரும் ஒன்று திரண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு நாள் வருமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்ள நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.